Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூரியும் குருமாவும் தான். எத்தனையோ டிஃபன் நம்ம சாப்பிட்டாலும் விரும்பி ஹோட்டலுக்கெலாம் போனால் சாப்பிட்றது இந்த பூரி குருமாவாக தான் இருக்கும். அந்த பூரி ஹோட்டல் ஸ்டைலில் நல்ல கோல்டன் கலர்லேயும் புசு புசுன்னு இருக்கிற மாதிரி தான் நான் செய்ய போகிறேன். நான் பூரிக்கு மாவு உருட்டும் போது ஒரு கப்பு மைதா, ஒரு கப்பு கோதுமை, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, இடியப்ப மாவு அதுதான், ரவா ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, இதெல்லாம் போட்டு நல்லா தண்ணி தெளித்து தெளித்து மாவை பசைஞ்சு நம்ம வச்சுக்கணும். மாவு டைட்டாக தான் இருக்கணும். இப்போ குருமாக்கு நம்ம அரைக்க போகிறோம். இந்த குருமாக்கு இந்த மசாலா தான் நல்லா டேஸ்ட்டும் மணமும் கொடுக்கும். தேங்காய் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். பொரிக்கல்ல ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா திரிச்சிட்டு தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்க தோல்லாம் நீக்கிட்டு குக்கரில் ஒரு நாலு விசில் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ குருமாக்கு கடாயை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து. கடுகு நல்லா வெடித்து வந்த பிறகு ஒரு அஞ்சு பூண்டு பல் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நல்லா தாளிப்பும் இஞ்சி பூண்டு கோல்டன் கலரில் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கி கொடுத்துக்க போகிறோம். நல்லா கலர் மாதிரி வந்ததும் பச்சை மிளகாவை ரெண்டாக கீரி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதையும் நல்லா மெல்லிசாக கட் பண்ணி நம்ம வதக்கிக்க போகிறோம். வெங்காயம் ரொம்ப நிறமும் மாறிடக்கூடாது, வதங்கிடவும் கூடாது. மிதமான இதில் நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். இது கூடயே நம்ம தக்காளியையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு தக்காளி அதையும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். தக்காளி அந்த தோல் எல்லாம் கொஞ்சம் மசிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம மூடி போட்டு கூட அப்பப்போ கிளறி விட்டு எடுத்துக்க போகிறோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிட்டு இது கூட ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்க போகிறேன். தண்ணியிலேயே நல்லா பச்சை மிளகாய் எல்லாம் கடந்து கொதிக்கிறதுனால காட்டம் இறங்கிரும். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். உருளைக்கிழங்கு அவிச்ச தண்ணியையும் இதோடைய நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்க நல்லா கையை வச்சோ இல்லை ஒரு ஸ்பூன் வச்சோ கொஞ்சம் ஒன்று ரெண்டாக மசிக்கிற மாதிரி மசிச்சு விடணும். ரொம்ப மசிச்சிடக்கூடாது. இப்போ நல்லா தண்ணி கொதித்து வந்த பிறகு உருளைக்கிழங்க நம்ம ஆட் பண்ணிவிட்டு கிளறி கொடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா கொதித்து வந்த பிறகு இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலா பேஸ்ட்டை தான் ஆட் பண்ண போகிறோம். அந்த மசாலா பேஸ்ட்டை ஆட் பண்ணும் போது கறி குழம்பு குருமா வச்ச மாதிரி நல்ல ஸ்மெல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லோரும் கடலை மாவு ஊற்றி பூரிக்கு குருமா செய்வாங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி பொரிக்கடலை கொஞ்சம் அரைச்சி ஊற்றி செஞ்சு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும் குருமா. இப்போ குருமா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பூரிக்கு ரெடி பண்ண போகிறோம். மாவை ஏற்கனவே உருட்டி வச்சுருந்தோம். ரொம்ப நேரமும் பூரி சுடுறதுக்கு மாவு ஊறக்கூடாது. உருட்டும் போது நல்லா மெல்லிசாக உருட்டி எடுத்துக்கணும். எண்ணெய் நல்லா கொதிச்சிட்ருக்கும் போது உருட்டின அந்த பூரி மாவை உள்ளே போட்டு கரண்டியை வச்சு நல்லா ப்ரெஷ் பண்ணி கொடுத்தோன்னா பூரி நல்லா உப்பெல்லாம் வரும். நீங்கள் பார்க்கும் போதே தெரியும், கோல்டன் கலரில் அடுக்கி வச்சா கூட அமுங்காமல் இருக்கும். பூரிக்கு சரியான காம்பினேஷனே இந்த குருமா தான். இப்போ இந்த குருமாவோட பூரியை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இறக்கி வைக்கும் போது இந்த மாதிரி கொஞ்சம் கொல கொலன்னு தண்ணியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நேரம் ஆக ஆக அது இறுகுன மாதிரி ஆயிரும். சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு குருமாவும் பூரியும் ரெடி ஆயிருச்சு. நல்லா சுட சுட. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.